வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம thirumangalam டு rajapalayam போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் பிளாட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி நகர் கஜலட்சுமி நகர் இது வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் ரெண்டு பிளாட் இருக்குது. ஒரு பிளாட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டு, ஆயிரத்தி இரநூறு சதுரடி உள்கூடு மட்டும். ரெண்டு பிளாட்டு தெற்கு பார்த்த பிளாட் இருக்குது. ஒரு பிளாட்டோட விலை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு பிளாட் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூபா. இது கரெக்டாக வந்து நம்ம மண்குழிச்சாலையிலேருந்து ஒரு ஆறாவது ஏழாவது பிளாட்டாக வரும். இந்த க்ளீன் பண்ணி இருக்க அடுத்து இந்த முள் இருக்குல்ல, அந்த இடத்துல வரும் கரெக்டாக அந்த பிளாட்டு. அந்த முள் இருக்க இடத்துல வரும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் நண்பர்களே. நான்கு வழிச்சாலை மேலேயே இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு.